அமைச்சர் பொன்முடி மீதான சொத்துக்குவிப்பு வழக்கு விசாரணையை செப்டம்பர் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். கொல்கத்தாவில் நிகழ்ந்த பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள், செவிலியர்கள் போராட்டம். முழுநிலவு வழிபாட்டுக்காக திருவண்ணாமலையில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களால் கூட்ட நெரிசல், காவல்துறை பலத்த பாதுகாப்பு. சென்னை வானூர்தி நிலையத்திலிருந்து கடத்த முயற்சிக்கப்பட்ட நட்சத்திர ஆமைகள் உள்ளிட்டவை பறிமுதல், 4 பயணிகளிடம் விசாரணை. தமிழக மருத்துவக் கல்லூரிகளில் கடந்த ஆண்டை விட கூடுதலாக 150 இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். இளம்பெண் பாலியல் வன்கொடுமை வழக்கில் அலட்சியம் காட்டிய புகாரில் தஞ்சை பாப்பாநாடு காவல் உதவி ஆய்வாளர் பணியிடை நீக்கம். கள்ளக்குறிச்சி அருகே தானி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் குழந்தைகள் உட்பட 6 பேர் படுகாயம், ஓட்டுநர் தப்பியோட்டம். கும்பகோணம் அருகே காவிரி கரைபுரளும் நிலையில் 40க்கும் மேற்பட்ட குளங்கள் வறண்டு கிடப்பதை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். முல்லை பெரியாறு அணை இடிந்தால் யார் பொறுப்பேற்பது என நடுவண் அமைச்சர் சுரேஷ் கோபி சர்ச்சை பேச்சு. நெல்லை கொக்கிரக்குளம் தாமிரபரணி ஆற்றில் குளித்தபோது நீரில் மூழ்கிய 4 நண்பர்களில் 3 பேர் பத்திரமாக மீட்பு, ஒருவர் உயிரிழப்பு.